எவ்வளோ எடுத்துக்கொள்ளலாம்.
எவ்வளோ எடுக்கலாம். இப்போ வந்து ஒரு ஆள் ரெண்டு துண்டா வாங்கலாம், நாலு பேர் வாங்கலாம்.
ஓ ரெண்டு துண்டா வேண்டலாம். அப்படித்தான் வேண்டிக்கலாம். ரெண்டு துண்டு மூணு துண்டு தான் எல்லாரும் வேண்டிட்டு இருந்தாங்க.
ஆ அப்படி வாங்கலாம். ஓகே.
அப்படி வேண்டலாம். இருக்குது ஸ்கூல் இருக்குது, நாமக்கல் ஓ ஸ்கூல் இருக்குது பக்கத்தில்.
மற்ற வந்து அங்கே ஸ்கூல் ஒன்று இருக்குன்னு நாங்கள் விரைக வந்து அந்த navatkuli ஸ்கூல்லேயே நாலு நாள் வந்தாங்க
மற்ற சாவச்சேரி, ஓ சாவச்சேரி சந்தை மார்க்கெட் டவுன் வந்து கிட்ட.
கிட்ட
யாழ்ப்பாணம் டவுன் இங்கே இருந்து பார்த்தீங்கன்னா பரப்புக்குரிய காசு தான். நீங்கள் எத்தனை துண்டு எடுத்தா இருக்கிற பில்டிங்குக்கோ கரண்ட்டுக்கோ குழாய் கிணறுகள் இருக்குது, அதில் எதுக்குமே எந்த அமௌண்ட்டும் இல்லை, அமௌண்ட்டும் இல்லை.
எந்த அமௌண்ட்டும் இல்லை. ஓகே. எனக்கு கடற்கரை பக்கத்தில் வந்து நல்ல தண்ணி வராது.
ஆமாம், அப்போ நாங்கள் வராதுன்னு யோசிக்கிறோம். அப்போ எங்களுக்கு மூணு கிணறே இருக்குது, குழாய் கிணறு இருக்குது.
ஓகே.
அதில் வந்து அதை குடிச்சு பார்த்துட்டு தண்ணி.
உண்மையிலே ஒரு வித்தியாசம் தான். வந்து இதுக்கு வந்து இறங்கி ரிலாக்ஸ் பண்ணலாம். அதை விட நீங்கள் குளிக்கவும் பாவிக்கலாம். அண்ணாட்ட வந்து நான் கேட்டிருந்தேன், நீங்கள் இதையும் பண்ண வேண்டாம் வாங்கிக்கொள்ளலாம். ஆனால் அதில் சொல்லியிருந்தவர் இந்த வளவுக்கு மட்டும்தான் நீங்கள் காசு கொடுக்கணும், இந்த பில்டிங் எல்லாம் காசு எடுக்க மாட்டோம். மற்ற இதுக்கெல்லாம் கரண்ட் லைன் எல்லாம் எடுத்தாச்சு. இங்க பாருங்க, இந்த கரண்ட் லைன் எல்லாம் போகுது. அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இந்த காலைக்காண்டு எங்கே வந்தாங்கன்னா யாழ்ப்பாணம் நாவற்குழிக்கு தான் வந்தாங்க. அதுவும் வந்து குறிப்பாக நாவற்குழியில் பார்த்தோம்னா நெய்தல் நகருக்கு பக்கத்துல வந்தாங்க. ஏன்னு பார்த்தோம்னா இங்கே வந்து சில பரப்பு காணிகள் வந்து விற்பனைக்கு இருக்குது. அதுல வந்து மொத்தமாக நூற்றி ஐம்பத்தி மூணு பரப்பு kaani vitpanai இருந்தது. அதுல வந்து எல்லாமே வித்து முடிஞ்சு இப்போ மிச்சம் வந்து பதினெட்டு பரப்பு kaani தான் விற்பனைக்கு இருக்கு. அதில் தான் உங்களுக்கு காட்டிக்கொள்ளான்னு வந்தாங்க. நிறைய பேருக்கு வந்து kaani வாங்கணும் அப்படின்னு ஆசைகள் இருக்கும். சில பேருக்கு இந்த இடங்கள்ல kaani வாங்கணும் அப்படின்னு ஆசைகள் இருக்கும். என்னன்னு பார்த்தோம்னா பக்கத்துலேயே கடற்கரை எல்லாம் இருக்குது. இப்போ நான் அதெல்லாம் குறிப்பாக உங்களுக்கு காட்டிக்கொள்வேன், சுற்றி காட்டிக்கொள்ளும் இடமெல்லாம் சுற்றி காட்டிக்கொள்வேன். அப்படியான இடங்கள்ல வந்து உங்களுக்கு காணிகள் வாங்க ஆசைகள் இருந்தால் இங்கே நீங்கள் வந்து காணிகள் வாங்கிக்கொள்ளலாம். நான் ஃபோன் நம்பர் லொக்கேஷன் எல்லாம் கீழே கொடுத்துக்கொள்வேன். குறிப்பாக இதை பார்த்தோம்னா ஜெயம் real estate அப்படின்னு தான் காணிகள் இருக்குது. அவைகிட்ட வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இதுல வந்து ஃபோன் நம்பர் காட்டிக்கொள்றேன், ரெண்டு நம்பர் இருக்குது. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். நேற்று வந்து கேட்டு நம்பர்களை போட்டுக்கொள்றேன். நீங்கள் கால் பண்ணி முன்கூட்டியே இதனோட மெயின் பார்த்தோம்னா இந்த நூற்றி ஐம்பத்தி ஒன்று பரப்புல பதினெட்டு பரப்பு kaani தான் இந்த மிச்சம் இருக்குது. அதை நாங்கள் முன்கூட்டியே கால் பண்ணோம்னா எங்களுக்கு தேவையான காணிகள் எல்லாம் அது ரெண்டு ரெண்டு பரப்பாக காணிகள் பிரிக்கப்பட்டிருக்குது. சரி, ஓகே, நாங்கள் இப்போ உள்ள போய் சகல டீட்டெயில்ஸும் கேட்டுக்கொள்ள போறேன். என்னென்ன வசதிகள் இருக்குது, என்னென்ன செய்து கொள்ளலாம், அதெல்லாம் வந்து கேட்டுக்கொள்ள போறேன். சரி, மற்ற நீங்கள் வந்து காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் இப்போ காணிக்குள்ள போவோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் உள்ள வந்துட்டோம். நீங்கள் அண்ணா நினைக்கிறேன். வணக்கம் அண்ணா, உங்க பேர்?
வணக்கம் அண்ணா, என் பேர் சதீஷ் அண்ணா.
இந்த காணிகளை பற்றி சொல்லுங்க. இது எங்க இருக்கு அண்ணா முதலாவது?
இது வந்து navatkuli நெய்தலுக்கு பக்கத்தில் என்ன, navatkuli சந்தியிலேருந்து ஏன்னா ஏ முப்பத்தி ரெண்டுலேருந்து வந்தீங்கன்னா navatkuli சந்தியிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா ஏ முப்பது தச்சந்தோப்பு சந்தி வருது.
நான் உங்களுக்கு நெய்தல். ஓகே ஓகே,
தச்சந்தோப்பு சந்தியால் ஒரு எண்ணூறு தொள்ளாயிரம் மீட்டர் உள்ளே வரும்.
உள்ள வரும்.
ரோட்டோட்டு வருது. அந்த ரோட்டால் வந்தாங்கன்னா நெய்தல் கடற்கரை பீச்சுக்கு பக்கத்துல இருக்கு.
ஆ பக்கத்துலேயே இருக்குது.
ஓ கூகுள் மேப்பில் நீங்கள் அடித்து பார்த்தாலும் தெரியும்.
ஓகே, அடிச்சு பார்த்தா வரலாம். நான் வந்து லொக்கேஷனும் கொடுத்துக்கொள்வேன், அது நீங்கள் பார்த்து வாங்கலாம். ஓகே, மற்ற இந்த காணிகளை பற்றி சொன்னாங்கன்னா எவ்வளோ பரப்பர விற்பீங்க?
இது வந்து மொத்தமாக நூற்றி ஐம்பத்தி மூணு பரப்பு. அதில் வந்து எங்கள்கிட்ட இப்போ தற்சமயம் இருக்கிற வந்து பதினெட்டு பரப்பு தான் இருக்குது.
நூற்றி ஐம்பத்தி மூணு பேர்
மிச்சம் எல்லாம் கொடுத்துட்டோம்.
பதினெட்டு பேர் மிச்சம்.
மிச்சம் எல்லாம் சேல் ஆகிட்டு சேல் ஆகிட்டுது.
ஓகே, மிச்சம் எல்லாம் இது வந்து ஓகே
விட கிடக்க ரெண்டு ரெண்டு பரப்பாக இருக்குது.
ஓகே எடுத்துக்கொள்ளலாம்.
எடுக்கிறாங்க அந்த துண்டுகளை எடுத்துக்கொள்ளலாம்.
இவையெல்லாம் ரெண்டு ரெண்டு பேரை பார்த்தா விற்கலாம். என்ன
ஒரு ரெண்டு ரெண்டு பரப்புக்கு மேலே நீங்கள் விழாமல் எடுத்துக்கொள்ளலாம்.
எவ்வளோ எடுக்கலாம்? இப்போ வந்து ஒரு ஆள் ரெண்டு துண்டா வாங்கலாம், நாலு பேர் வாங்கலாம்.
ஓ ரெண்டு துண்டா வந்துடலாம். அப்படி தான் வேண்டிக்கலாம். ரெண்டு துண்டு மூணு துண்டு தான் எல்லாரும் வேண்டி இருக்கிறாங்க.
ஆ அப்படி வாங்கலாம். ஓகே.
அப்படி வேண்டலாம்.
இப்போ மற்ற வந்து இப்போ இந்த நிறைய பேர் யோசிக்கணும், இப்போ இந்த kaani வாங்குறோம் பக்கத்துல என்னென்ன வசதிகள் இருக்குது அதில் பேர் யோசிக்கணும். அதில் என்னென்ன வசதிகள் இருக்குது?
ஓ பக்கத்தில் வசதி ரெண்டான்னு சொன்னால் இப்போ ஒரு இதுக்கு சொன்னால் பொழுதுபோக்குக்கான பீச் சைட்டாக விட்டுருக்கோம்.
பீச் சைட்
குளிக்கலாம், என்ன செய்து வரலாம். பீச்சை பார்க்க காட்டுக்கு உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி.
ஓகே ஓகே
எல்லா வசதிகளுமே இருக்குது. இந்த இது பள்ளிக்கூடம் கிட்ட இருக்குது, ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, வார சந்தியிலே Nagavel Thachanthoppu station இருக்குது.
இருக்குது. ஓகே, ரயில்வே ஸ்டேஷன் Navatkuli railway station ஆ எங்கே இருக்கு?
எங்களை kaani சந்தியிலேயே ஸ்டேஷன் இருக்குது, ரயில்வே ஸ்டேஷன்.
ஆ ஓகே ஓகே எங்களே ஓகே.
அதுல இருந்தே நீங்கள் எங்கேயும் போய் கொள்ளலாம் வரலாம். ஸ்டேஷன் இருக்குது, ஸ்கூல் இருக்குது, நாமக்கல் ஓ ஸ்கூல் இருக்குது பக்கத்துல.
மற்ற வந்து அங்கே ஸ்கூல் ஒன்று இருக்குன்னு நாங்கள் விரைக வந்து அந்த navatkuli ஸ்கூல்லேயே நாங்கள் நாங்கள்
மற்ற சாவச்சேரி ஓ சாவச்சேரி சந்தை மார்க்கெட் டவுன் வந்து கிட்ட.
கிட்ட
யாழ்ப்பாணம் டவுன் இங்கே இருந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கிலோமீட்டர் பன்னெண்டு கிலோமீட்டர்.
பன்னெண்டு கிலோமீட்டர். ஓகே. இப்போ என்ன சில பேர் அதில் எதிர்பார்ப்பினோம், என்ன ஸ்கூல் எல்லாம் பக்கத்தில் இருக்கான்னு எதிர்பார்ப்பினோம்.
ஓமாம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
மற்ற வந்து என்னென்னா இப்போ காணியில் இங்கே வாங்கினோம் தானே, இப்போ kaani வாங்குறார்கள் வந்து சில பேர் யோசிப்பினோம், இப்போ வீடு தான் கட்டணுமான்னு யோசிப்பினோம்.
ஆமாம்.
இப்போ என்னென்ன நடவடிக்கை இங்கே செய்யலாம்?
இது வந்து நிலப்பரப்புண்ணா நீங்கள் என்னவும் செய்து கொள்ளலாம்.
kaani வாங்கி என்னவும் செய்து கொள்ளலாம்,
ஓ என்ன பில்டிங்கோ என்னவோ கட்டிக்கொள்ளலாம்.
என்னவும் கட்டிக்கொள்ளலாம்.
ஓ நீங்கள் கடற்கரையை போயிட்டு சுற்றி காட்டினீங்கன்னா தெரியும் பில்டிங்கள் இருக்குது.
ஓகே ஓகே ஓகே
இது நிலப்பரப்பு kaani. நாங்கள் நிலப்பரப்பு மட்டும்தான் செய்வோம். நிலப்பரப்பு kaani நீங்கள் என்ன என்னவும் செய்து கொள்ளலாம்.
எங்கள் இஷ்டப்படி நாங்கள் என்ன பண்ணிக்கலாம்.
பில்டிங்கோ உங்களை இஷ்டப்படி வேண்ட இஷ்டப்படி நீங்கள் என்னவும் செய்து கொள்ளலாம்.
ஓகே. மற்ற வந்து இப்போ இந்த kaani வாங்குறோம்னோடனே இப்போ ரோட் வசதிகள், இப்போ உள்ளுக்கு காணிக்குள்ளே என்ன தொடர் காணிகள் இருக்குது தானே, ரோட் வசதிகள் என்ன மாதிரி?
ஆமாம். ரோட்டுன்னா இருபது அடி பாதை விட்டுருக்குறோம்ண்ணா.
ஆ இருபது அடி பாதை விட்டுறீங்க.
இப்போ சப்டிவிஷன் இதுபடி இருபது அடி பாதை விடணும்.
ஓகே
அப்புறம் இப்போ பிளானின் படி இருபது அடி பாதை விடணும். இருபது அடி பாதை நேராக போய் இதால் இந்த மெயின் பாதையால் போய் கடற்கரை ரிசர்வேஷனால இருபது அடி பாதை வரும்.
okay
ஒரு வாகனம் போய் நீங்கள் திரும்பித்தான் வரணும்ன்றது இல்லை, போய் சுற்றியே மற்ற பாதையால் வரலாம்.
okay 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 அப்படியே வரலாம். ஓகே.
அப்படியே வரலாம். இந்த பா இந்த வாகனம் போகும்.
இப்போ வந்து இதில் இதில் வந்து ஒரு எட்டு பரப்பு kaani வாங்கிக்கிட்டோம்னா இங்காலையும் பாதை இருக்கும், அங்காலையும் அங்காலையும் ஆ அந்த பாதையும் பெறும்.
இங்காலயம் பாதை வரும். எட்டு பரப்புல நாலு பரப்பு வண்டினாவே இந்த பாதையும் பெறும், அந்த பாதையும் பெறும்.
ஓகே
அதே மாதிரி இந்த வீட்டோட இருக்கிற பில்டிங் ஒன்றுக்கு நாங்கள் ரேட் காசு எடுக்கிறே இல்லை.
ஆ ஓகே பேமெண்ட் தான்.
காணிக்குரிய மட்டும்தான் பேமெண்ட். ஒன்பது லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் பரப்பு.
ஓகே,
ஒரு பரப்புக்குரிய காசு தான். நீங்கள் எத்தனை துண்டு எடுத்தா இருக்கிற பில்டிங்குக்கோ கரண்ட்டுக்கோ குழாய் கிணறுகள் இருக்குது, அதில் எதுக்குமே எந்த அமௌண்ட்டும் இல்லை, அமௌண்ட்டும் இல்லை.
எந்த அமௌண்ட்டும் இல்லை. ஓகே. அது வந்து ஒரு பரப்பு ஒன்பது லட்சத்தி எழுபத்தையாயிரம்.
ஒன்பது லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம். ரெண்டு ரூமும் ஒரு ஹோல், சின்ன கிச்சன், ஒரு குடும்பம் மட்டும் வந்திருக்கலாம்.
ஓகே ஓகே அமௌண்ட் இல்லை, காணிக்குரிய அமௌண்ட் மட்டும் தான்.
அந்த வீட்டுக்கெல்லாம் அமௌண்ட் இல்லை, அமௌண்ட் இல்லை. காணிக்குரிய அமௌண்ட் மட்டும், காணிக்குரிய அமௌண்ட் மட்டும்
ஓகே. அதை வந்து இங்கால வாங்கினா தங்களுக்கு தேவையானதில் கட்டிக்கொள்ளலாம்.
கட்டிக்கொள்ளலாம். அந்த அதில் இருக்குது ரெண்டு நாலு ரூம்ஸும் ஒரு வாஷ்ரூம், அதில் நாலு மற்ற ஒரு பெரிய ஒரு ஓப்பன் ஹோலோட ஒரு இது ஒன்று இருக்குது.
ஆ ஓகே. அதுகளுக்கு எல்லாம் என்ன மாதிரி வாடகைகள்?
ஒன்றுமே இல்லை, ஒன்றுக்கும் அமௌண்ட் இல்லை, ஒன்றுக்குமே அமௌண்ட்.
ஒன்றுமே இல்லை. ஓகே. அது அந்த kaani அது அதை வாங்கணும்னா அந்த காணிக்கு மட்டும் காசு கொடுத்து காசு வந்து வாங்கிக்கலாம்.
அந்த காணிக்கு மட்டும் காசு வந்து வண்டி கொள்ளலாம்.
ஓகே. வந்து குறிப்பாக சொல்லிக்கொள்கிறேன், ஒரு பரப்பு kaani வந்து ஒன்பது லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய் எழுபத்தையாயிரம் ரூபாய் வரும்.
எழுபத்தையாயிரம்.
மற்ற வந்து பார்த்தோம்னா இப்போ இந்த தென்னை மரங்கள் வச்சுக்கிறீங்க தானே, அதுல என்ன மாதிரி இப்போ
ஓ தென்னை மரம் வந்து ஒவ்வொரு துண்டு ஒரு ரெண்டு பரப்பு எடுத்து சொன்ன எடுத்தீங்கன்னா குறைஞ்சது ஒன்பது நம்மள வரும்.
ஒன்பது நம்பர்ல வரும். ஓகே.
ஒரு இதுக்குள்ள ரெண்டரை மூ ரெண்டரை வருஷத்துல மூன்று வருஷத்துக்கு உட்பட்டது நம்மள எல்லாம்.
ஆ ஓகே. இப்போ அந்த kaani வாங்கினோடனே காய்க்க தொடங்கிடுமா நினைக்கிறேன்.
அப்போ
எங்க விலைகளுக்கு தென்னம்பிள்ளை உண்மையில ஒரு பிரியோசனமான விஷயம்.
இந்த காய் இன்றைக்கு ஆமா ஆமா பிரியோசனம்.
இப்போ நாங்கள் வேற இதுகள் வைக்கிறோம் பார்க்க இது ஒரு பயன் தர்றதா இருக்கு.
இது ஒரு எட்டு பரப்புக்குள்ள முப்பத்தஞ்சு தென்னம்புள்ள ஒரு குழாய் கிணறு வரும்.
ஆ ஓகே ஓகே. ஆ
நாங்கள் வேண்டது எங்களுடைய நிலத்துக்குரிய காசு மட்டும்தான் வேண்டும்.
நிலத்துக்குரிய காசு மட்டும் தான் பெறுவீங்க.
அப்ப தென்னையில் முப்பத்தஞ்சு தென்னம்புள்ளை எனக்கு சராசரியா பாருங்க இவ்வளவு வருமானம் வரும். இன்னொரு ஒன் இயர்ல இவ்வளவு வருமானம்
உண்மையிலே இப்ப இவ வாங்கிட்டு வீடு கட்டாம விட்டாலும் அந்த தென்னை வளர்ந்து வளர்ந்து தண்ணி கொண்டு.
தென்னம்புள்ள வேற வரைக்கும்னா அது குழாய் கிணறும் இருக்குது அதுக்குள்ள.
ஓகே, மற்ற வந்தேன்னா இப்ப பதினெட்டு பிறப்பு kaani மிச்சம் இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமா,
அதுல வந்து இங்க என்ன கடற்கரை பக்கத்துலயே இல்லாட்டி தூரம் அஞ்சு பிறப்பு இருக்கு, திக்கி திக்கா இருக்கு.
இல்ல கடற்கரை பக்கத்துலேயே ஒரு அஞ்சு பரப்பு இருக்குன்னா மற்ற இடையில ரெண்டு மூணு பரப்பு திக்கு திக்கா எல்லா இடமும் இருக்குது.
மற்ற இப்ப kaani என்னோட மெயினா எதிர்பார்ப்பினா உறுதி, உறுதியை பற்றி சொல்லுங்க.
உறுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து இந்த வரைக்குமான உறுதி இருக்குது.
ஓகே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இருந்து தோம்பு வரும்.
ஆ ஓகே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து உறுதி இருக்குது.
உறுதி இருக்குது,
எழுபத்தி ஒன்பதுல இருந்து இந்த வரைக்குமான தோம்பு எங்களோட கையில இருக்கு. இப்போ வார வாரம் பார்க்கலாம்னு சொன்னா என்னோட ஃபைல் இருக்குது, பார்க்கலாம்.
கையில் இருக்கு, பார்க்கலாம்.
அப்படி இல்லாட்டி எங்களோட கம்பெனி லோயர் இருக்குது.
ஆ ஓகே.
இல்லாட்டி இப்போ ஒவ்வொரு காணியும் வேண்டிய அவைக்கான ஒரு லோயர் இருப்பீங்க.
ஓ
அவைட்ட கொண்ட டாக்குமெண்ட்ஸை காட்டி இந்த டாக்குமெண்ட் சரியான்னு பார்த்துட்டு புறா வந்து எங்கள்கிட்ட வண்டி வண்டி கொண்டு எவ்வளோ தூரம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வண்டி கொண்டு.
பண்ணி கொள்ளலாம். ஓகே, அவன் எவ்வளவும் செக் பண்ணி பார்த்து பண்ணி பண்ணி கொள்ளலாம். மற்ற வந்து இப்போ குறிப்பாக இந்த உறுதி முடிச்சு கொடுக்கணும்னா எவ்வளோ காலத்துக்குள்ள முடிச்சு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு?
முதல்ல எங்களுக்கு kaani ஒரு அவை கன்ஃபார்ம் ஆண்டா ஒரு அட்வான்ஸ் வந்து வந்து kaani மறைக்கணும். இப்போ அவை எவ்வளோ காலத்துக்குள்ள அந்த அமௌண்ட்டை ரெடி பண்ணலாமான்னு இருக்கு தானே, அவையை எடுத்துட்டு அந்த அமௌண்ட்டை ரெடி பண்ணிட்டு வந்து எழுதிட்டு எழுதிட்டு இப்போ kaani தேவைதானு சொன்னால் ஒரு அட்வான்ஸ் ஒன்றை தந்து லோயர் மூலமாக தந்து அதை மறைச்சு கொள்ளலாம்.
ஓகே. ஓ அது ஒன்று வந்து கொள்ளலாம். மேலே வந்து இப்போ இதுக்குள்ள வாங்க ஆசைப்பட்டா வேண்டாம். நிறைய பேர் வந்து இப்போ இந்த கடற்கரை ரோடு இருக்க கட்டணும், ரிசோர்ட்டுகள் கட்டணும், இல்லாட்டி ஏதாவது ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டணும், வெளியே கொடுத்தாச்சு.
ஆமாம் ஆமாம். இதில் வந்து இதில் வந்து அரைவாசி உறுதி எழுதி கொடுத்தாச்சு எழுதி கொடுத்தாச்சு. இப்போ உறுதி எல்லாமே அவை இந்த கையிலுக்கு இப்போ போயிட்டு.
ஓகே ஓகே, தொடங்க வேண்டியதான்.
அப்போ இனி அவை பில்டிங்கில் தொடங்கிருக்கு தொடங்கி.
ஓகே, இப்போ வந்து யாரும் ஃபார்ம் ஹவுஸ் கட்டி இந்த கடற்கரை ரெண்டு ஒன்று சொன்னால் இதில் வாங்கி கொள்ளலாம்.
ஆமாம் ஆமாம்.
வேலைக்கே வந்து வாங்கணும் என்ன இன்னும் ஒரு பதினெட்டு பேருக்கு தான் இருக்கு.
இன்னும் பதினெட்டு பேர் தான் இருக்கு. ஏன்னா அவங்க இன்னும் வேலை செய்ய தொடங்கிட்டாங்கன்னா வாராக்கள் விட உடனே எடுப்பினம் வந்து பார்த்து.
ஓகே, வாராக்கள் விட மாட்டாங்க. அதில் ஒன்று இதாக இருக்கும்.
ஆமாம்.
அதில் நீங்கள் வேலைக்கே வாங்கிக்கொள்ளலாம். மற்ற இந்த kaani பற்றி வேறு ஏதாவது சொல்லியிருக்கானே?
பிறகு ரிசர்வேஷன் எல்லாருக்குமே பெரும்பாலுமே எங்கள்கிட்ட கேட்கறது என்ன, கடற்கரை வேணும், தென்னையலோட வேணும்னு சொல்லி.
ம் ஓகே ஓகே.
அப்போ எங்களை கேட்ட கஸ்டமருக்காக மட்டும்தான் இந்த kaani எடுத்து நாங்கள் வேண்டி பிரிச்ச நாங்கள்.
சரி சரி, கண்டிப்பாங்களா?
ஓ ஏன்னு சொன்னால் அவை கேட்டதுக்கு ஏற்ற மாதிரி தான் கொடுக்கணுமெண்டு.
ஓகே ஓகே
அப்போ அந்த ஒரு இது வந்து இப்போ தென்னையிலும் வேணும் கடற்கரை வேணும். மற்றது எந்த கடற்கரையில நல்ல தண்ணி வாரது கஷ்டம்.
ஓகே
நாங்கள் குழாய் கிணறே மூன்று வச்சிருக்கோம், நீங்கள் அடிச்சு குடிச்சு பார்க்கலாம் தண்ணியை வந்து.
ஓகே. இதுக்கு நல்ல அது வேறு சொல்லியிருந்தேன் நீங்கள், எனக்கு நல்ல தண்ணி இருக்கு,
ஓ அப்போ தண்ணி கடற்கரையில தண்ணி நல்ல தண்ணியோட கிடைக்கிறது கஷ்டங்க.
கஷ்டம் அது.
எங்கேயும்.
எல்லாருமே பொதுவாக ஒரு யோசனைக்கும் கடற்கரை பக்கத்துல வந்து நல்ல தண்ணி வராது.
ஆமாம், அப்போ நாங்கள் வராதுன்னு யோசிக்கிறோம். அப்போ எங்களுக்கு மூணு கிணறே இருக்குது, குழாய் கிணறு இருக்குது.
ஓகே,
அதில் வந்து அதை குடிச்சு பார்த்துட்டு தண்ணி
உண்மையிலே ஒரு வித்தியாசம் தான். என்ன கடற்கரையோட நல்ல தண்ணின்றது
வராது. மற்றது பில்டிங்களும் இருக்குதுன்றக்கே தெரியும்.
தெரியுமா? ஓகே,
பழக்கத்தில் எவ்வளோ தண்ணி நல்ல தண்ணி இல்லாமல் பில்டிங் கட்ட மாட்டேன்.
கட்ட மாட்டோம். ஓகே, அது நல்ல தண்ணியும் இருக்கால உண்மையிலே ஒரு குழாய் கிணறு ஒன்று அடிக்கிறது வந்து சரியானதா இருக்கு.
ஆமாம், சரியான.
இவ்வளவு விளக்கமும் பார்த்துட்டோம். மற்ற வந்து இன்னொரு விஷயம் என்ன, இப்போ கூட வந்து வெளிநாட்டுக்காரங்க வந்து kaani வாங்கலாம் ஆசைப்படுவீங்க, மற்ற உள்நாட்டுக்காரரும் வாங்க ஆசைப்படுவீங்க.
ஆமாம்.
இப்போ அவ வாங்குறேன்னா உங்களோட தொடர்பு கொள்கிற நம்பர்ஸ்
ஓ, எங்களோட நம்பர்ஸ் ரெண்டு பேர்ட்ட நான் இந்தியா இந்த அண்ணன் நம்பரும் தருவோம்.
ஓகே கீழே கொடுத்துக்கொள்கிறேன், காட்டிக்கொள்கிறேன்.
அதை நீங்கள் விளம்பரத்துக்கு கீழே காட்டி விடுங்க. அந்த நம்பர்ஸுக்கு அதோட வாட்ஸ்அப் வைபர் இல்லாமல் இருக்குது, தொடர்பு கொள்ளலாம்.
தொடர்பு ஓகே, தொடர்பு கொள்ளலாம்.
இப்போ வெளிநாடாக்கள் kaani வேண்டணும், அங்கே இருந்து என்னென்ன வேண்டான்னு சொல்லி சொன்னா எங்களை தொடர்பு கொண்டு இப்போ அவை இந்த சொந்தக்கார யாரும் இங்கே இருப்பாங்க.
மற்ற வந்து இன்னொரு ஓகே
இப்போ அவை எங்களோட நம்பரை கொடுத்து நேரம் எங்கள்கிட்ட விட்டா நாங்கள் அவையோட கதைச்சு என்ன மாதிரி சொல்லி செய்வோம்.
ஓகே இது மாதிரி செய்யணும். அதை நான் கேட்க வந்தேன். என்ன வெளிநாடு சரி இங்கே வந்து நேராக வாங்குற கஷ்டமா இருக்கு, டப்புன்னு வாங்கணும், நேராக வாங்குற கஷ்டமா இருக்கு.
ஆமாம் ஆமாம், நான் பண்ணுவேன்.
அப்போ என்ன சொந்தக்காரன் அனுப்பி உங்கள்கிட்ட கதைச்சு போட்டு சொந்தக்காரன் அனுப்பினா அதுக்கு ஏற்ற மாதிரி
ஆமாம், சொந்தக்கார யாருன்னா ஒரு ரிலேஷன்ஷிப் இருப்பினும் தானே அவைய எங்கள்கிட்ட அனுப்பி விட்டோம்னா நாங்கள் அவையோட தொடர்பு கொண்டு என்ன மாதிரி செய்வோம் செய்வோம்.
ஓ ஓகே ஓகே. மற்ற வந்து அண்ணா உண்மையில நிறைய விளக்கம் தந்திருந்தவர். நீங்களே உங்களுக்கு வாங்க ஆசை இருந்தால் வந்து வாங்கலாம். மற்ற வந்து நான் உங்களுக்கு இந்த காணிகளை சுற்றி காட்டிக்கொள்றேன், என்ன மாதிரி இருக்குன்னு சுற்றி காட்டிக்கொள்றேன். நீங்களும் பார்த்துட்டு உங்களை விருப்பம் இதை கொள்ளலாம். ஓகே, நன்றி அண்ணா.
சரி, ஓகே.
சரி, ஓகே. இப்போ நாங்கள் kaani என்ன மாதிரி உங்களுக்கு சுற்றி காட்டுவோன்னு வந்த நாங்கள் அது வந்தா இதில் வந்து இந்த பாதையால் நாங்கள் வந்து கொள்ளலாம். இங்கால ஒரு பாதை இருக்கு, வந்து கொள்ளலாம். நான் இதில் வந்து உங்களுக்கு லொக்கேஷன் போட்டுக்கொள்கிறேன். இந்த பாதையால் வர்றது வந்து கிட்ட, அதாவது வந்து நீங்கள் navatkuli ஸ்கூல் ஒன்று இருக்குது, அதுக்கு முன்னாலேயே பாடசாலை வீதி ஒன்று இருக்கும், அதால் வர்றது கிட்டவா இருக்கும். நீங்கள பார்த்தீங்கன்னா முன்னுக்கே நல்ல வயல் இருக்குது. இந்த வயலுக்கு முன்னால் வந்து இங்கே தான் காணிகள் வருது. இந்த காணியை பார்ப்போம் மகள்ராஜ். இங்கே பார்த்தோம்னா காணிகள் எல்லாம் இதில் வந்து நிறைய காணிகள் வில்பட்டுது. இதில் எந்தெந்த காணிகள் நீங்கள் நேராக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டிக்கொள்வீங்க. இதில் பார்த்தோம்னா
வில்பட்டது வில்பட்டதோட எல்லாம் உறுதியெல்லாம் கொடுத்து முடிஞ்சு.
அதான் உறுதியெல்லாம் கொடுத்து முடிஞ்ச உறுதியை முடிச்சாச்சுன்னு சொல்லியிருந்தவ. இதில் பார்த்தோம்னா உங்களுக்கு ஜெயம் ஜெயம் real estate அண்டு வேண்டியது. நீங்கள் நிறைய இடத்துல இருக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு மேலே இருக்கணும். இந்த ஃபீல்டை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கிட்ட இருக்கணும். இதில் ஃபோன் நம்பர் இருக்குது, இதை நான் கீழே போட்டுக்கொள்வேன், நீங்கள் பார்த்துட்டு இறக்கி கால் பண்ணிக்கொள்ளலாம். இதில் பார்த்தோம்னா இங்கே பாருங்க, இதில் இதான் kaani. இல்லை அப்படி நான் உங்களுக்கு போட்டு காட்டிக்கொள்கிறேன். இங்கே இதில் வந்து ஒரு பேரியர் ஒன்று போகுது. இந்த பேரியர்ல இருந்து அப்படியே போய் இங்கால ஒரு பேரியர் ஒன்று வருது. ஒரு சதுரமாக இருக்குன்னு ரெண்டு பேரப்பு kaani. அதில் வந்து நிறைய தென்னைகள் இருக்குது. அதில் வந்து சில இடங்களில் போக போக வந்து சில இடங்களில் வந்து நிறைய தென்னைகள் இருக்குது. இங்காலெல்லாம் பார்த்தோம்னால் அதேமா ஒன்பது தென்னை, எட்டு தென்னை, அஞ்சு தென்னை நிறைய தென்னைகள் இருக்கும். நீங்கள் அதில் பார்த்துக்கொள்ளலாம். இதில் வந்து காணிகளை வந்து வாங்கி உங்களுக்கு வீடு கட்டலாம், என்னவும் செய்யலாம். இவருக்கு வந்து இந்த kaani விற்கிற வரைக்கும் வேண்ட பொறுப்பாக இருக்கும். உங்களை உறுதி மாத்திருவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்னவும் செய்து கொள்ளலாம், அதுவும் கொண்ட விருப்பமாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இதில் பார்த்தோம்னா இங்கால ஒரு பாதை போகுது. இந்த பாதை போய் அப்படியே பானாவா திரும்பி அங்கால ஒரு பாதை வருது. அந்த பாதையால் நாங்கள் போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் kaani வாங்கினாலும் முந்நூறு kaani வாங்கினாலும் நாங்கள் வந்து கடற்கரைக்கு போய் பாயக்கூடிய மாதிரி தான் இருக்கும். அதை தான் அண்ணா சொல்லியிருந்தவர். மற்ற பார்த்தோம்னா கரண்ட் லைனும் போகுது, த்ரீ பேஸ் லைனும் போகுது. அப்போ நீங்கள் கரண்ட் எடுக்கிறது வந்து ஈஸியாக இருக்கும். இதில் எந்த கனெக்ஷன் எடுத்து தருவாங்க, நீங்கள் யோசிக்க தேவையில்லை. புதுசாக ஒரு லைன் போட்டு மெயின் ரோட்லேருந்து எடுக்கணும்னு யோசிக்க தேவையில்லை. த்ரீ பேஸ் லைன் போகுது, அதில் வந்து இங்கேருந்து எடுத்து தரக்கூடிய மாதிரி இருக்கும். மற்ற இன்னொன்று சொன்ன குறிப்பாக நல்ல தண்ணியாக, அதில் வந்து பிரச்சனை இல்லை. மற்ற மூன்று குழாய்க்கிணறு அடிச்சுக்கிறாராம். அதில் வந்து நீங்கள் நல்ல தண்ணியை வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தும் செக் பண்ணி கொள்ளலாம். இங்கே பாருங்கள், இதான் வந்து ஒரு ரெண்டு பரப்பு kaani. ஒரு பரப்பு வந்து ஒன்பது லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபான்னு சொல்லியிருந்தவர் அண்ணா. இப்படி நான் உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். இது நிறைய காணி இருக்குது. இதில் வந்து இடைக்க பில்டிங் இருக்குது. இந்த பில்டிங்கும் நீங்கள் இந்த இடத்த வாங்குறதாக இருந்தால் இந்த பில்டிங்கு காசு இல்லை, நீங்கள் வந்து இந்த காணிக்கு மட்டும் காசு கொடுத்தாலும் ஓகே. அது வந்து இந்த பில்டிங் வளவு இன்னும் வில் படையில, நீங்கள் இதையும் பண்ண வேண்டாம் வாங்கிக்கொள்ளலாம். ஆனால் அதில் சொல்லியிருந்தவர் இந்த வளவுக்கு மட்டும் தான் நீங்கள் காசு கொடுக்கணும், இந்த பில்டிங் எல்லாம் காசு எடுக்க மாட்டோம். மற்ற இதுக்கெல்லாம் கரண்ட் லைன் எல்லாம் எடுத்தாச்சு. இங்கே பாருங்க, இதில் கரண்ட் லைன் எல்லாம் போகுது. ஒரு குட்டி ஒரு சின்ன ஒரு குட்டி பில்டிங் இருக்குது. ஒரு மணி நீங்கள் இதில் வந்து இருந்து கொண்டு இங்கால பெருசாக எதுவும் கட்டுறதாக இருந்தாலும் சரி, இப்போ இந்த ரெண்டு பேரப்ப வாங்க வாங்காலும் சேர்த்து வாங்குறதா இருந்தாலும் சரி, அது உங்களோட விருப்பமாக இருக்கும். அப்படி நாங்கள் இப்போ குறுக்கால போகிறோம், காணி குறுக்கால வந்து சும்மா காட்ட போகிறோம். இதுல எல்லாம் நல்ல பெரிய தென்னை மரங்கள் நிற்குது, நிறைய பெருசு நிற்குது. அங்கே நாங்கள் முன்னுக்கு பார்க்க வந்து சின்ன சின்ன மரங்கள் இருந்தது, இங்கே எல்லாம் நல்ல பெரிய தென்னை மரங்கள், தென்னை மரம் எல்லாம் அப்படியே கிடைக்க நிற்குது. இதில் பாண்டம்டா என்றாப்பா வேலிக்கால குறுக்கால பாயிரேன்.
உங்களுக்கு தெரிந்தது என்ன இல்லை.
ஓகே, அப்படி நாங்கள் பார்த்துன்னு வரோம். நிறைய எல்லாமே பிரித்து கட்டடிச்சிருக்கு பாருங்க. நீங்கள் வந்து பிரித்து எல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் பிரிச்சா வந்து எல்லாம் ரெண்டு ரெண்டு பேரப்பா பிரித்து வச்சுக்கணும். இங்கே குழா கிணறு இருக்கு, நான் அங்கே இருக்கு, அதில் வந்து குழா கிணறு அடிச்சிருக்கு. அந்த காணியை நீங்கள் வேணுமெண்டா பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். இதில் வந்து மூன்று இடத்துல குழா கிணறு அடிச்சிருக்கேன்னு சொல்லியிருந்தவர். அதில் ஒரு காணி மட்டும் வில் பட்டு தான், மிச்சம் ரெண்டும் அப்படி இருக்குன்னு சொல்லியிருந்தவர். அதுக்கெல்லாம் நீங்கள் பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். இதில் வந்து தண்ணியும் வேணுமெண்டா செக் பண்ணிக்கொள்ளலாம். மற்ற வந்து இங்கால இன்னொரு பில்டிங் இருக்குது, அதே வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன்னா இங்கால ரெண்டு பில்டிங் இருக்குது. அதே மாதிரி கிட்ட போய் என்ன மாதிரி காட்டிட்டு அப்படி எங்கள் கடற்கரையை பார்ப்போம். நாங்கள் இங்காலேயும் ஒரு கட்டடம் இருக்குது. அதில் நான் முதல் காட்டின மாதிரி இங்காலேயும் ஒரு கட்டடம் இருக்குது. இந்த இடமும் நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம். அதில் சொன்ன அதே தான். அதாவது வந்து நீங்கள் வளவுக்கு மட்டும் காசு கொடுத்தால் ஓகேயா இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் தேவையில்லை. சின்ன ஒரு பாத்ரூம் அதோட சேர்ந்த மாதிரி ஒரு ரெண்டோ மூணு ரூம் சேர்ந்த மாதிரி இருக்குது. நீங்கள் இதையும் தேவையாண்டா வாங்கிக்கொள்ளலாம். மற்றபடி நீங்கள் வேறு காணி வாங்கலாம்டா வாங்கி நீங்கள் கட்டடங்களை கட்டிக்கொள்ளலாம். நான் உங்களுக்கு சும்மா நார்மலாக காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. இதில் வந்து தேவையானால் வாங்கிக்கொள்ளலாம். அப்படி அங்கால பார்த்தோம்னால் இந்த காணிக்கை பார்த்தோம்னா ஒரு ஹோல் மாதிரி, ஓப்பன் ஹோல் மாதிரி ஒரு இது இருக்குது. அந்த கட்டடம் மட்டும் கட்டியிருக்கணும். இதுவும் தேவையானா நீங்கள் இதையும் பார்த்து நீங்கள் என்ன வேண்டும் வாங்கிக்கொள்ளலாம். சின்ன ஒரு ஓப்பன் ஹோல் மாதிரி இருக்குது. இதுக்கு நீங்கள் பார்த்து உங்களை விரும்பின இடத்தை வந்து இதில் வந்து இதுதான் கட்டாயம் வாங்கணும் அப்படி ஒன்றும் இல்லை. உங்களை விரும்பின இடத்தை வந்து நீங்கள் பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். சரி, இப்படி நாங்கள் காய்ச்சி காய்ச்சி கடற்கரை கிட்ட வந்துட்டோம். வேற வேற வந்து நல்லா காத்தடிச்சு கொண்டு இருக்குது. கடற்கரை கிட்ட போய் கொண்டிருக்கிறோம். இப்போ போய் கடற்கரை சைட்டை உங்களுக்கு காட்டி என்ன வேணும்னு சொல்லி அதோட வந்து காணொலி என்ற செய்து கொள்கிறேன். ஓகே, நீங்கள் இப்போ இந்த காணொலி பார்த்துருப்பீங்க. அண்ணா வந்து நிறைய விளக்கங்கள் சொல்லியிருப்பார். அதை விட நானும் வந்து காணிகள் வந்து உங்களை சுற்றி காட்டியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வந்து காணி வாங்குறதுல ஆர்வம் இந்த இந்த இடங்களை வந்து காணி வாங்கணும்னு ஆர்வம் இருந்தால் நீங்கள் வந்து கால் பண்ணி முன்கூட்டியே வந்து ஒரு பணத்தொகையை கொடுத்து புக் பண்ணி வச்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். ஏன்னு பார்த்தோம்னா பதினெட்டு பரப்பு காணிக்கிட்ட தான் மிச்சம் இருக்குது. அதில் வந்து நீங்கள் முன்கூட்டியே புக் பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த காணியில பிறகு வந்து அண்ணாட காய்ச்சி வாங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, நீங்கள் இதை பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தண்ணி கொள்ளலாம். அல்லது வந்து உங்களோட உறவினர்கள் யாரும் வெளிநாட்டில் இருந்து அவையும் வாங்க ஆசைப்பட்டால் நீங்கள் அவைக்கு வந்து ஷேர் பண்ணிக்கொள்ளலாம். சரி, ஓகே, நான் இதோட இந்த காணொலி என்றவே சொல்கிறேன். மற்ற வந்து இந்த நம்பர் வந்து கீழே ஓடிக்கொண்டிருக்கும். நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணி தண்ணி கொள்ளலாம்.
ஓகே, இதோட இந்த காணொலி ரிவ்யூ சொல்லலாம். இந்த காணொலி பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.